ஏதாவது ஒரு சயின்டிஃபிக் முறையில் பாருங்கள், அவ்வளோதான். இந்த முறையில் பார்த்தாலும் சரி, நம்ம பழைய முறை கம்பிடிச்சு பார்ப்போம்ல, ரெண்டுக்கும் சில மைனஸ் ப்ளஸ் இருக்குது. அது டெப்த்து மேல் ஊற்ற அக்யூரேட்டாக அடிக்கும். இது ரொம்ப டீப்பராக நம்ம தான் கணிக்கணும். ஆனால் எத்தனை அடியில் வரும் அப்படிங்கிறத நம்ம தான் கணிக்கணும். அந்த டெப்த் வந்து இதில் அக்யூரேட்டாக இருக்காது. இப்போ நம்ம இதில் எத்தனை போர் கொடுத்துருக்கோம் இந்த ஏரியாவில்? இப்போ இந்த ஏரியாவில் மட்டும்
இப்போ அதில் 1 2 3 போர் போட்டுருக்கோம்.
3 போர். 3 போரும் அந்த ரிப்போர்ட் படி வந்துட்டுல.
ஆமாம்,
நிறையவே தண்ணி வந்து இடிஞ்சு விழுந்துருக்கு.
ஆமாம், அது 4 போர் போட்டு ஒன்று லேசாக இடிஞ்சு விழுந்துச்சு, மற்ற 3 நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. ஓகே, இது ரிசல்ட்டு டெப்த்தை மட்டும் நம்ம கரெக்டாக கணிக்க வேண்டியிருக்கு நாமளே. இத்தனை அடியில் தான் இந்த ஏரியாவில் வரும் அப்படின்னு.
அந்த கம்பி கட்டி அதான் அந்த அன்னைக்கு வந்துருந்தானோ கம்பி கட்டி கொடுத்து போயிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மூர்த்தியும் சிவாவும் போயிட்டாங்க.
சிவா.
அந்த இது அடிக்க போனானுல அடுப்பு துண்டு.
இது ஆமாம்.
இந்த வரேன்.
கிட்ட கிட்ட வேற கிடந்து அங்கே இங்கே வரும்போது அங்கே போய்
இடத்தின் மேற்கு புறம் இது ரெண்டாவது ஸ்கேன், 165 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுது? ரிப்போர்ட்டை பார்த்தோன்னு உங்களுக்கே தெரியும். சரி, என்றைக்கோ வடகிழக்கு மூலையில் அடையாளம் வச்சுருக்கோம். இருக்கிற பெஸ்ட் இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். இது யார் கட்டுறா? தண்ணி இருக்கா?
தண்ணி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
400 அடி.
அங்கே அங்கே சார்
வீடியோ.
இது முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலையில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனில் வடமேற்கு மூலையில் ஒரு பாயிண்ட் இருக்குது.